ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீலஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு 2025 நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு 2025. 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இந்த 2025ல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா கிரக பெயர்ச்சியுமே இந்த 2025ல நடக்குது. இதான் இதுல ஃபர்ஸ்ட் அதிசயமே. பொதுவா பாருங்க, வருட பலன்கிறது பொதுவாகவே எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்தோ பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் கிரகம் குரு பகவான் தான். குரு பார்த்தா கோடி நன்மை. இவர் ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சுப கிரகமாக சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 2.5 வருஷம். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்களே கிடையாது. இவர் வந்தாவே ஒரு அச்சம் இருக்கும். நீதிமான், நீதி தேவதை யாரு? சனி பகவானை சொல்லணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இவரு ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேதுக்கள். இவங்க எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அந்த இடம் அவங்களுடைய சொந்த இடமாக அந்த கிரகத்தை போல வேலை செய்யக்கூடிய ஒரு குணம் ராகு கேதுட்ட உண்டு. மெயினா தோஷத்துக்கு இந்த ராகு கேது எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி இந்த வருஷத்துல இருக்குன்னா இவர் 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரக பயிற்சியுமே இந்த 2025ல இந்த ஆங்கில புத்தாண்டுல அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆதரவு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை ஏதோ ஒரு வகையில உங்களுடைய உங்களுடைய ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த 2025 உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இதுலயுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி. அதோடைய உருவம் பாருங்க, நீதி கோலை கொடுத்திருக்காங்க. அப்ப எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய ராசி துலா ராசி. அது மட்டும் இல்ல, இந்த ராசி வேகமா இயங்கும். எந்த வேலை கொடுத்தாலும் பட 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 அந்த வேலையை போய் டக்குன்னு முடிச்சுட்டு வரணுங்கிற எண்ணங்கள் துலா ராசிகிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் துலா ராசிக்கிட்ட. ஏன் நாகரிகம் இருப்பாங்க? இவங்களுடைய ராசியில பாருங்க, சுக்கிர பகவான் தான் அதிபதியா வர்றார். அப்ப எதுலையுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் துலா ராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த துலா ராசியை பொறுத்தவரை கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்களுடைய ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப நல்ல ஒரு உழைப்பாளிகள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 என்ன கோடீஸ்வர யோகம். என்னை பொறுத்தவரை துளாராசிக்கு கோடீஸ்வரம் என்ன யோகம்னா பயங்கரமான யோகம் உங்களை நோக்கி 2025 வருது. எது வந்தாலும் சரி, இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் துளாராசிக்கு வந்தே தீரும். இதுல பாருங்க, பொதுவா அந்த புத்தாண்டு பலனவே இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் எடுக்க முடியும். அதாவது இந்த வருஷத்துல பாருங்க, ஒரு ஸ்பெஷலே பாருங்க, இந்த வருஷத்துல 3 கிரக பயிற்சி நடக்குது. அதாவது இயற்கை சுபகரமான குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகதி பயிற்சி, இது எல்லாமே இந்த வருஷத்துல நடக்குது. அதுவும் மே மாசம் 18க்குள்ள எல்லா பயிற்சியும் ஆகி முடிஞ்சிரும். அப்ப 2 விதமான பலனை இந்த வருஷத்துல நம்ம எடுக்கணும். மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு விதமான பலனை எடுக்கணும், அதுக்கு முன்னாடி ஒரு விதமான பலனை எடுக்கணும். இப்ப பாருங்க, இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். தயவு செய்து ஒரு பொதுவான பலனை எடுத்துங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எனக்கு மேட்ச் ஆகி கரெக்டா வருதுங்கிறாங்க. இருந்தாலும் நீங்க துலா ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். காலைல பிறந்திருப்போம், மதியம் பிறந்திருப்போம், இரவு பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எத்தனாம் பாகவத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்குது. இப்ப 2025 பேசுறோம்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, அது நல்ல இடத்துல இருக்குதா இல்ல யோக நல்ல விபரீத ராஜயோகத்துல இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஏன் வீடியோ எல்லா வீடியோ பொது பலன் கொடுத்தா சில பேர் சொல்லக்கூடிய இதே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற பொது பலனே கரெக்டா இருக்கும், அதனால சொல்றேன். இப்ப இந்த வருஷம் 2025 எப்படிப்பட்ட யோகம் நல்லா பாருங்க. உங்களுக்கு இந்த வருஷத்துல சூப்பரான யோகம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருப்பாங்க துளாராசியை பொறுத்தவரை பாருங்க, 8ல குரு இருந்தார் இதுக்கு முன்னாடி. 8ல குரு, 5ஆம் இடத்துல ராகு இப்ப வரை இருந்துகிட்டு இருக்காரு. ஒரு சில பேருக்கு துளாராசியை பொறுத்தவரை குரு பகவானும் சனி பகவானும் சரியில்லாத நபர்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுத்திருப்பாங்க. ஏன்னா 6ல ராகு இருந்துச்சு, 6ல ராகு, 12ல கேது. அப்படியே பயங்கரமான ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க நம்ம சொல்லலாம். ஏன் சொல்லலாம், என்ன காரணம் நல்லா பாருங்க. இவங்களுடைய ராசி 3க்கும் 6க்கும் போய் 8ஆம் பாவத்துல போய் இப்ப வக்ரமா வேற குரு இருந்தார். அப்ப இவருக்கு 3ஆம் பாவத்துல என்ன இருக்கோ எல்லாமே அப்படியே டவுன் ஆனுச்சு. ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாத நபருக்கு மட்டும்தான் சொல்றேன், இது எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க. சில பேர் எடுக்கக்கூடிய முயற்சியே தடைப்பட்டுச்சுங்க. 3ஆம் பாவம் போய் வக்ரமாத்த எடுக்கக்கூடிய முயற்சி, உங்களுடைய சகோதர உறவு, டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க மட்டும்தான். கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க நான் சந்திச்சேன்பாங்க. ஏன் இன்னும் நிரந்தரமா சில பேருக்கு வேலையே கிடைக்கல, அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நிரந்தரமா வேலை கிடைக்கல, நல்லா பல வருஷம் வேலை பார்த்தாரு, திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, ஜாப்பை விட்டு நான் வெளில போயிட்டேங்க அப்படின்னு சொன்னவங்க பல பேர். இதுவும் நிறைய பேர் துளாராசிக்கு நடந்துச்சு. யார் ஜாதகத்துல குரு பகவான் பலம் இழந்தாரோ இது மாதிரி அமைப்புகளை வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே இருந்துச்சு. ஏன் கடன் பிரச்சனை வந்துச்சா, எதிரி பிரச்சனை வந்துச்சா, பகை பிரச்சனை வந்துச்சா, இல்ல கடன் வாங்குனீங்களான்னு கேட்டா ஏதாச்சும் ஒண்ணு ஆமாம்பர் துளாராசியை பொறுத்தவரை. அடுத்து பாருங்க, 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்துல சனி வேற வக்ரமா இருந்தா. நான் சொன்னது எல்லாமே இந்த மாசத்துக்குள்ள இந்த இடையில எடுத்துக்கோங்க. செப்டம்பரு, அதாவது அக்டோபர், செப்டம்பர்ல இருந்து எடுத்துக்கோங்க. செப்டம்பர் கரெக்டா இந்த நவம்பர் மாசத்துக்குள்ள பாருங்க, நான் சொன்ன விஷயத்தை எடுத்து பாருங்க. கண்டிப்பா குடும்பத்துல ஒரு சில தடைகளை சந்திச்சிருப்பாங்க இந்த துளாராசிக்காரங்க. ஏன்னா இங்க சனி வக்ரமா இருந்தாரு. அப்ப சனி பகவான் என்ன பண்ணியிருப்பாரு? ஜாதகம் சரியில்லாதவங்களாம் கண்டிப்பா வீடு, இடம்பு பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, நீங்க ஆசைப்பட்ட விஷயத்துல பிரச்சனை, குழந்தை சார்ந்த விஷயம், மருத்துவ செலவுகள், சரியான ஒரு ஒரு குழப்பத்துல, ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாக, இது மாதிரி நிறைய பேருக்கு நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணவங்க யாருன்னா அந்த துளாராசிக்காரங்க தான். ஏன் சில பேருக்கு திருமணம் பேசி கிட்ட போயிருப்பாங்க, ஆனா திருமணத்தை தடை வந்துடும். மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இதுல ஒரு மன வருத்தங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய விஷயத்துல தடைப்பட்டுக்கிட்டே போனாங்க. ஏன் படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு துளாராசிக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துச்சே. ஏன் கொடுத்துச்சு? குரு அறிவு ஞான கிரகம் போய் 8ஆம் இடத்துல இருந்து வக்ரமா இருந்துச்சு. அப்ப சரியான ஒரு அனுகூலம் இல்லை. இதெல்லாம் மீண்டு வருவோமா? கண்டிப்பா 2025 புது நடை, புது ஒரு சிங்கமான ஒரு பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரே ராசி துலா ராசிக்கு சூப்பரா இருக்கு. நேரம் பார்த்துக்குங்க.
ஏன் சூப்பரா இருக்கு, என்ன காரணம், ஏன் இதை சொல்றேன்? ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தே துளாராசி, அதனால சொல்றேன். ஏன்னா 5ல ராகு சூப்பரா ஆடம்பரமா கற்பனை பண்ண வைக்கும் உங்களை. நல்லா பாத்துக்கங்க. மே மாசத்துக்கு பிறகு 5ல ராகு வந்து ஆடம்பர கற்பனை இருக்கும். மனசுக்குள்ள ஆசையை எடுத்து வெளியில காட்டும். நீ தாண்டா ராஜா இருக்கும். உங்களுக்குள்ளே ஒரு ராஜா உருவாவார். ஏன்னா ராகுனா ஆடம்பரத்தை இதை பிரம்மாண்டப்படுத்தி கொடுத்துருவார் ராகு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அடுத்த 6ல சனி போறது. துலா ராசியை பொறுத்தவரை சனி கெட்டது பண்ணாது, நல்லதை மட்டும்தான் பண்ணும். ஏன் நல்லதை பண்ணும்? 4 5 உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி கொடுக்கும் சனி பகவான். அதை விட சூப்பரான யோகம் பாருங்க. நீங்க நிறைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிர் பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் பாத்தீங்கல்ல, அந்த அதிபதி குரு ஸ்டெப் எடுத்து உங்க ராசியை பாக்குறாரு பாருங்க. 5ஆம் பார்வையா சிறப்பு பார்வையை கொடுக்குறாரு துலா ராசியில. இது மிகப்பெரிய ராஜயோகம். இதையும் தாண்டி 11ல கேது. இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார். ஆனா கேது கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. 11ல கேது அள்ளி கொடுக்கும். பொதுவா சிம்மத்துல கேது இருந்தாவே மிகப்பெரிய ராஜயோகம். அப்ப நீங்க ராஜாவா மாறுவீங்களா, மாற மாட்டீங்களா? கண்டிப்பாக 2025 துலா ராசி மிகப்பெரிய ஒரு ஜாக்பட் யோகத்தை பார்க்கக்கூடிய ஒரே ராசி துலா ராசி தான். நீங்க பட்ட கஷ்டம் கண்டிப்பாக இனிமே கஷ்டத்தை பார்க்காம வெற்றி பாதை நோக்கி போகக்கூடிய நேரம் வரும். ஏன்னா எல்லா கிரகமும் நான் எடுத்து பார்த்துட்டேன். திரிகோண ஸ்தானத்துல யாரு? ராகு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு திரிகோண ஸ்தானத்துல 2 கிரகம் இருக்கு. 5லயும் 9லயும் பாருங்க, குரு பிளஸ் ராகு. லாபஸ்தானத்துல கேது. சனி பகவான் மட்டும்தான் 6ல இருக்கிறார். சனி பகவான் 6ல இருந்தாலும் உங்களுக்கு அவர் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா உங்க ராசியில ஒரு உச்சம். இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷனை. நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் துலா ராசிக்கு அற்புதமா கொண்டு போவார். ஏன் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும்? நல்லா பாருங்க, அவர் போகக்கூடிய முதல் நட்சத்திரமே பாருங்க, குரு பகவான சாரத்துல போவார். அது புரட்டாதில போவார். அப்ப குரு எங்க இருந்து பார்ப்பார்? உங்க ராசியை பார்ப்பாரா? அடுத்த எந்த நட்சத்திரம் போவார்? உத்திரட்டாதில தான் சனி பகவான் போவார். சனி சொந்த கால நிக்கிறாரா? அப்ப வேலை உத்தியத்துல எதிர்பார்த்த விட டாப்பான ஒரு ப்ரொமோஷனான வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு யாருக்கு வருதான்? துலா ராசிக்கு வருது. இப்ப 10 வருஷமா ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க, எனக்கு சரியா அமையல, இப்ப கொடுப்பாங்க ப்ரொமோஷனை. இப்ப எனக்கு வேலையே கிடைக்கல, இப்ப கொடுப்பாங்க வேலையை. இது எல்லாமே அனுகூலமாயும். இப்ப போய் கடன்களை எங்க வேணாலும் 2025 மே மாசத்துல எங்க அப்புறம் எந்த லோன் கடையில எந்த லோன் சம்பந்தமா முயற்சி பண்ணாலும் சரி, தனியார் பேங்கா இருக்கட்டும் இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், எல்லாமே லோன் கடன் கிடைக்கும். ஏன் காரணம்? என்ன காரணம்? 6ஆம் வீட்டு அதிபதி யாரு? குரு.
9ஆம் இடத்துல போயிட்டாரு, உங்க ராசியை பாக்குறாரு. ஒண்ணு நகையா காசுல கொடுப்பாரு, இல்ல பணமா கடனை கொடுப்பாரு. அப்ப இது எல்லாமே கடன் சார்ந்த பிரச்சனை சரியாகும். நோய் உடம்பு தாக்க பிரச்சனையும் சரியாகும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில டாப்பா போகக்கூடிய ஒரே ராசி எதுனா இப்ப துலா ராசி தான். ஏன்னா அறிவு ஞானம் 11ல கேது இருந்து அறிவு ஞானத்தை உண்டு பண்ணிடுவார். ஏன்னா அவர் உத்திரம் பிளஸ் பூரம் மகனத்துல தான் போவாரு. சூரியோட காலில் போறாரு. நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதணுமா, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கன்ஃபார்ம். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன். இல்ல நான் வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போனா கண்டிப்பா போவீங்க. இது எல்லாமே அதிகமா வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வீடு கட்டக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. வீடு, இடம், பூமி கடன் வாங்கியாச்சும் வாங்குவார். இந்த சனி பெயர்ச்சி ஆயிட்டாவே பாருங்க வாங்கிடுவாங்க. ஒண்ணு வாங்கணும், இல்ல மே மாசத்துக்கு உள்ள வாங்கணும், இல்ல மே மாசம் தாண்டி இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ எல்லாமே அனுகூலமாயிடும். எப்படிப்பட்ட வழக்கு வந்தாலும் சரி உங்க பக்கம் தீர்ப்பு உறுதியாகும். எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. மெயினா கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருந்துச்சு பாத்தீங்களா, இதெல்லாம் இருக்காது இனிமே. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் நிறைய பேருக்கு கைகூடி வரும். 5ல ராகு அளவில்லாத காதல் எண்ணத்தை தூண்டுவாரு. அதே மாதிரி 11ல கேது, உங்க பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. முதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகும் நிறைய பேருக்கு. இப்ப பேசி பாருங்க, நிறைய பேர் பாருங்க, நான் இப்ப புத்தாண்டு சொல்றேன்னா பிப்ரவரி மாசம் நிறைய திருமணம் முடிஞ்சிடும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு டைமை பாக்குறீங்க. மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்மந்த துறை நல்லா இருக்கும். மெயினா கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். மெயினா கட்டிடத்துறை, போலீஸ் சார்ந்த துறை, மருத்துவத்துறை, இது எல்லாமே பட்டையை கலப்புவாங்க. என்னை பொறுத்த துளாராசி நல்ல ஒரு டைமை பாக்குறாங்க. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே நல்லா இருக்கும். பெண்கள் தான் ஆணுடைய தைரிய வீரியம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா இந்த புத்தாண்டு சூப்பரான ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம். ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்திருப்பாங்க. எப்போதையும் வருமானம், இன்கம், குடும்பம், ஃபேமிலி, மனைவி, இதை பத்தியே ரொம்ப சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் இவங்கள்ட்ட. இவங்களுக்கு பாருங்க எல்லாமே யோகம். சொந்தமா தொழில் பண்ணணுமா, ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவ வேலை படிக்கிறீங்களா நல்லா இருக்கும். கட்டிடத்துறையில படிக்கிறீங்களா நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்த துறையில படிக்கிறீங்களா நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் பாக்குறீங்களா நல்லா இருக்கும். போலீஸ் ஆகணுமா கண்டிப்பா அந்த ஆகக்கூடிய தகுதினா உங்களுக்கு இருக்கு. எல்லாமே யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க, உங்களுடைய சிந்தனையே பிரம்மாண்டமா இருக்குங்க. இவர் எப்போதுமே ராஜா தான், இப்பதான் ராஜாவா ஆக போறான்னு அர்த்தம். சுவாதியில பிறந்த அனைவருக்குமே மனசுல என்ன ஆசை வச்சிருக்கீங்க அதை வெளியில கொண்டு சொல்லுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வரும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிசினஸ் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே பட்டையை கலப்பக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மனமொழி எல்லாத்துக்குமே அரசாங்க துறை நல்லா இருக்கும். அரசியல்வாதிக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் பார்த்துக்குங்க இந்த 2025.
அடுத்து பாருங்க, விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க விசாகத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையில நிறைய போட்டி போராட்டம், வம்பு வழக்கு பிரச்சனை, நிறைய கடன், எதிரி பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. வாழ்க்கை என்னென்ன கஷ்டம் பார்க்கணுமோ எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. கேட்டா சொல்லுவாங்க விசாரணை நட்சத்திரக்காரங்க. இனிமே தாங்க உங்களுடைய வாழ்க்கை ஆட்டமே ஆரம்பம். நல்லா பாருங்க, குரு பயிற்சி ஆகிறார், குரு உங்க ராசியை பார்க்கிறார், நல்ல டைமிங். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்குது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது. குடும்பத்துல நீங்க தான் தந்தை மாதிரி இந்த எல்லா குடும்பத்தையும் நகர்த்துறீங்க. அப்ப படிப்பு கல்வி நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். வரக்கூடிய புத்தாண்டு 2025 புத்தாண்டு துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.